என்ற முயற்சியிலே இந்திரா காந்தி ஈடுபட்டார்கள். அந்த அம்மையார் அதிலே தோல்வி அடைக்கப்பட்டார். அந்த அம்மையாரை கொன்றது யாரு? அமெரிக்க உளவு ஸ்தாபனத்தினுடைய CIA செய்தான். அவர் பொற்கோவில்ல அந்த மதத்துக்கு விரோதமாக ஈடுபட்டதனால ஏற்பட்ட எதிர்விளைவை அமெரிக்க ஆதிபத்தியம் பயன்படுத்தி கொண்டான். அதன் பிறகுதான் இந்த நாட்டிலே புரட்சிகர இயக்கம் தோன்றுவதற்கு முன்னாடி இந்த நாட்டினுடைய வரலாற்றை பார்க்க வேண்டும். கல் தோண்டி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழர் குடி என்றார்கள். அப்படிப்பட்ட குடி எங்கிருந்து தோன்றியது? உலகத்தில் தென் பகுதியில் ஒரு லெமூரியா என்ற ஒரு கண்டம், அது உஷ்ண பிரதேசம். முதல் முதல்ல மனித வர்க்கம் தோன்றும்னா அந்த உஷ்ண பகுதியில தான் மனித வர்க்கம் தோன்றும். அப்படிப்பட்ட தோன்றிய முதன்மையான குடி என்பது என்னவென்றால் தமிழருடைய குடி. இந்த தமிழர்களை ஒழித்து கட்ட இரண்டாவது மகாயுத்த காலத்தில் ஹிட்லர் சொன்னான், நான் ஆரியன், உலகம் பூராம் தன்னுடைய ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வருவேன் என்று சபதமிட்டான். அந்த ஆரியனுடைய சபதம் நிறைவேறவில்லை. அவன் சோவியத் ரஷ்யாவிலே போய் சிக்கி பனிக்காலத்திலே மாண்டு அவன் எங்கே செத்தான் எப்ப செத்தாங்கிறத தெரியாத மறைந்து விட்டான். அதன் பிறகுதான் உலகத்திலே பெரிய வல்லரசாக இருந்த பிரிட்டிஷ் ஆதிபத்தியம் 47 அதிகாரத்தை ஒப்படைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அதிகார மாற்றம். இது சுதந்திரம் அல்ல. சுதந்திரம் என்பது இன்னொருத்தன் கொடுத்து நாம் எடுத்துக்கொண்டதில்லை. கிழக்கிந்திய கம்பெனியாரன் வர்த்தகத்துக்கு வந்தவன் எப்படி 200 ஆண்டு முதல்ல தமிழகத்தை கைப்பற்றி 200 ஆண்டு யுத்தம் பண்ணி இந்த நாட்டை கைப்பற்றிய ஒருத்தன் 47 அதிகாரத்தை விட்டு கொடுத்தான், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் அளித்து விட்டான் என்று சொன்னால் அது உண்மை அல்ல. இந்த நாடு என்பது சீனாவின் நிலைக்கு நில அமைப்புக்கு மாறுபட்ட நிலை. இந்த நாட்டிலே பல்வேறு தேசிய இனங்கள் வாழ்கின்றார்கள். அந்த பல்வேறு தேசிய இனங்களை கிழக்கிந்திய கம்பெனிக்காரன் இன்றைக்கு இருக்கக்கூடிய பர்மாவை எடுத்துக் கொள்ளுங்கள், இலங்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், பாகிஸ்தானை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆப்கானிஸ்தானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பர்மா, இப்படி எல்லாம் நாடுகளும் சேர்ந்ததுதான் இந்தியா என்பதை உருவாக்கினான். யாரு? வர்த்தகத்துக்கு வந்தவன், வேற யாரும் கிடையாது. பெரிய படையெடுத்துக்கிட்டு இந்த நாட்டுக்கு வரல. அவன் சதியினால, அவனுடைய சூழ்ச்சியினால, அவருடைய ராஜதந்திரத்தினால இந்த நாட்டை உருவாக்கி இந்த நாட்டை பற்றி இந்த சிந்து நதி கடலில் வாழக்கூடிய மக்களை வந்து சிந்து ஹிந்து என்று அழைத்தார்கள். அதனால்தான் இந்த நாட்டை மேல் நாட்டுக்காரனுடைய இதுதான் இந்தியா என்று அழைக்கப்பட்டது. இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, ஒரு இன மக்கள் இந்த நாட்டிலே வாழவில்லை என்பதைத்தான் நக்சல்வாரி இயக்கத்தினுடைய தோல்விக்கு பிறகு இந்த நாடு சீன புரட்சிக்கு வேறுபட்டது, இந்தியாவினுடைய நிலைமை வேறு, இந்த நாட்டிலே தேசிய இனங்களுடைய விடுதலைக்கான போராட்டத்தை நடத்த வேண்டும் என்ற கருத்தை பாவலரேறு பெருஞ்சித்தனார் முன்வைத்தார். பெரியார் ராமசாமி சீர்திருத்தவாதி பெரியார் ராமசாமிக்கு பிறகு பாவலரேறு பெருஞ்சித்தனார் இந்த பிரச்சனையை முன்னால வைத்தார். தமிழ்நாடு விடுதலை பெற வேண்டும், தமிழினம் விடுதலை பெற வேண்டும், அதற்கான ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்திய கட்சியிலே இருந்த என்னை பல்வேறு கூட்டங்களில் ஆயுத போராட்டத்தை ஆதரித்து என்னுடைய மேடை பிரசங்கத்தை முதல் முதல்ல என்னை அறிமுகப்படுத்தியவர் பாவலேறு பெருஞ்சித்தனார் ஆகும். பாவலேறு பெருஞ்சித்தனார் அவர்கள் prabhakaran ஐ சந்திக்க வந்த சமயத்தில் 82 முதல் முதல்ல அவரை சந்தித்தேன். அவருடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாமே இந்த தமிழ்நாடு விடுதலை பெற வேண்டும், அதற்காக எத்தகைய தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்ற நிலையிலே வந்தவர்தான். அவருடைய குடும்பமும் அவருடைய உறவினர்களும் பட்ட இன்னல்கள் ஏராளம் உண்டு. ஆனால் அவர் கடைசி வரையிலும் தன்னுடைய சிந்தனையிலே தமிழ்நாடு விடுதலையை பற்றி அவருடைய சிந்தனையிலே எந்த மாற்றம் ஏற்படவில்லை. இதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு திருமண விழா அல்ல. இந்த நாட்டிலே ஏகாதிபத்தியத்துக்கு இடையிலே இருக்கக்கூடிய போராட்டம் இருக்க, அது உச்சகட்டத்திலே இரண்டு தீவிரவாதிகளுக்கு இடையிலே நடக்கக்கூடிய யுத்தமாக இது மூன்றாவது யுத்தம், உலக யுத்தம் மலர இருக்கின்றது. இந்த மலர யுத்தத்தினுடைய அமெரிக்க ஏகாதிபத்தியம் இருக்கின்றே, அந்த ஏகாதிபத்தியத்தினுடைய எதிராளியாக நேரு குடும்பம் இருந்தது. அப்படி இருந்தும் சீர்திருத்தம் பேசி முற்போக்கு பேசி வங்கதேச விடுதலையை ஆதரித்தார்கள். வங்கதேச விடுதலையை ஆதரித்த இந்திய அரசாங்கம் ஏன் ஈழ விடுதலையை ஆதரிக்கவில்லை? பாலஸ்தீன விடுதலையை ஆதரித்த இந்திய அரசாங்கம் ஏன் இந்த விடுதலையை ஆதரிக்கவில்லை? என்ன காரணம் என்றால், இந்திய அரசாங்கம் என்பது ஏகாதிபத்தியத்தினுடைய சார்ந்திருந்து, முன்ன சோவியத் சமூக ஏகாதிபத்தியத்தை சார்ந்திருந்து புரட்சிகர இயக்கத்தை ஒடுக்கினார்கள். அந்த இதுல கடைசி கட்டம்தான் ஈழ விடுதலைக்கு ஆதரவாக அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சி கொடுத்தவங்க இவங்களுடைய அடிமையாக இருக்க வேண்டும் என்ற நிலையிலே தான் prabhakaran உடைய பேச்சுவார்த்தை நடத்தி தங்களுடைய ஆயுதத்தை ஒப்படைக்க வேண்டும் என்ற கருத்தை சொன்னார்கள். அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காக 2000 பேரு பொடி பசங்க. இந்த பொடி பசங்களை 2 மணி நேரத்தில் ஒழித்து கட்ட வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு சொன்னாரு. யாரு? ராஜீவ்காந்தி. ஆனால் அந்த 2000 சிப்பாய்கள் தான் உலகத்திலே பல யுத்தத்திலே தோல்வியடைந்து வெற்றி பெற்ற இந்திய ராணுவம் இந்த பொடி பசங்கள் தோல்வியடைந்து பின்னடைந்து ஓடி வந்தது. அப்படிப்பட்ட காலகட்டம் இன்றைக்கு ஐநா சபையினுடைய சார்பில் நடந்த இனவெறியர் மாநாட்டில் கியூபா அதிபர் பேசி இருக்கின்றார். அமெரிக்க ஆதிபத்தியம் என்பது ஒரு அட்டைப்பலி, தலைவர் மாவோ சொன்னார். ஆனால் இந்திய ஏகாதிபத்தியம் என்பது இது ஒரு சாதாரண பேப்பர். இதை நீங்கள் கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். 85 75ன்னு நினைக்கிறேன், 76ன்னு நினைக்கிறேன். சிறையிலிருந்து நாங்கள் தப்பிக்கக்கூடிய சமயத்தில் நாராயணசாமி நாடு தலைமையில ஒரு போராட்டம் நடந்தது. அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக ஆதரிக்கல, அண்ணாம திமுக ஆதரிக்கல, மற்ற கட்சிகள்லாம் ஆதரிக்கல, மற்ற விவசாய சங்கங்கள் ஆதரிக்கல. தனி நபர் பின்னால தமிழகமே கொந்தளித்தது. அப்பதான் சொன்ன, நக்சல்பாரி இயக்கம் விவசாயியுடைய பிரச்சனையை பற்றி கவனிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்துக்கு மதிப்பு கொடுக்கவில்லை. அதன் பிறகுதான் இந்த நாட்டினுடைய வரலாற்றை ஆய்வு பண்ணி வரலாற்றை படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு எனக்கு சிறையிலே 12 ஆண்டுகள் கிடைத்தது. அதனால இந்த நாட்டினுடைய வரலாறு வேற, இந்த நிலைமைக்கேற்றாவலே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய தேசிய இனங்களுடைய விடுதலை, தமிழ்நாடுடைய விடுதலை என்பதுதான் என்னுடைய கருத்து என்று அந்த கருத்தை முன்னாலே வைக்கும் போதுதான் என்னை மக்கள் யுத்த பிரிவிலே இருந்து நீக்கிறார்கள். அதற்கு முந்தி 85 ஈழத்தமிழர்களுக்கு தனிநாடு, இந்தியாவில் தேசிய இனங்களுடைய விடுதலை மாநாடு என்ற மாநாட்டை நடத்தினேன். எல்லா தேசிய இனங்களுடைய விடுதலைக்காக பாடுபடக்கூடாது, நம்முடைய விடுதலைக்குத்தான் பாடுபட வேண்டும் என்பதை முதல்ல tamilarasan சொல்லும் போது அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார், அந்த குணா மற்றுமுள்ள ஊஷ்வா சிந்தனையாளர்கள், புரட்சிவாதிகள்லாம் அந்த மாநாட்டில் கடங்கும் போது இந்த பிற்போக்குவாதிகளை அந்த மாநாட்டில் கலந்து வச்சுக்கிட்டீங்க, என்னை பிற்போக்குவாதிகள் என்றார்கள் கட்சியிலே, என்னை சிஏனுடைய ஏஜென்ட் என்று சொன்னார்கள். ஆனால் 2 ஆண்டுக்கு பிறகு tamilarasan தமிழ்நாடு விடுதலை, தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியினுடைய தலைமையில் தமிழ்நாடு விடுதலை படையை உருவாக்கினார்.
அந்த விடுதலை படைக்கு தலைமை வகித்த அப்படிப்பட்ட தோழர்கள்லாம் இழந்திருக்கணும். கடந்த 50 ஆண்டுகளாக நக்சல்பாரி இயக்கத்திலும் சரி, தமிழ்நாடு விடுதலை இயக்கத்திலும் சரி பல நூற்றுக்கணக்கான தோழர்களை இழந்திருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய சொத்தை இழந்தோம், சுகத்தை இழந்தோம், ஆனால் நாங்கள் உயிரோடு வாழ்கின்றோம். அப்படிப்பட்ட தோழர்கள் தோழர் மாறன், தோழர் tamilarasan, இந்த நாட்டில் தோழர் அப்புவை கைது செய்து கொண்டார்கள் சட்டவிரோதமாக. நூற்றுக்கணக்கான பேரை தமிழ் நக்சல்பாரி இயக்கத்திலே ஆதரவாக இருந்த தோழர்களை நிராயுதபாணிகளை கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தமிழ்நாடு விடுதலை படை இயக்கத்திலே ஆதரவாக இருந்த அதன் தலைமையாக இருந்த தோழர் தமிழரசனை சட்டவிரோதமாக கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே அரசியல் சட்டம் இருக்கின்றதே, அன்றைக்கே சொன்ன நான் என்ன, இது ஒரு ஜனநாயக நாடு, பூர்ஷ்வா ஜனநாயக நாடு. இந்த பூர்ஷ்வா ஜனநாயக நாட்டிலே என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களை கோர்ட்டிலே நிறுத்தி கைது பண்ணி விசாரித்து தண்டிக்க வேண்டும். அது அல்லாது நீங்கள் தண்டித்து இருக்கின்றீர்கள் என்றால் இந்த ஜனநாயகத்துக்கு இறுதி முடிவுக்கு வரக்கூடியதை நீங்களே தான் அந்த நாட்டில் ஆளும் வர்க்கம், இந்த உளவுத்துறை அதுதான் தேடிக்கொள்வதை ஒழிய இந்த ஜனநாயகத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய பூர்ஷ்வா ஜனநாயகத்துக்கு முடிவு கட்டக்கூடியவர்கள் புரட்சிவாதிகள் அல்ல, இந்த நாட்டிலே ஆளும் கும்பல் என்பதை வலியுறுத்தினேன். அதனால 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பின்னால இந்திய இராணுவம் பலப்படுத்தப்பட்டது. ஆனால் இலங்கையின் மீது படையெடுத்த பிற்பாடு இந்திய இராணுவம் மிகவும் பலகீனப்படுத்தி சின்ன பின்னப்பட்டு இருக்கின்றது. இந்த நாட்டில் ஒரு புரட்சிக்கு ஜாதகமான பல்வேறு தேசிய இனங்களுடைய விடுதலைக்கு ஜாதகமான காலகட்டம் இது. என்ன என்றால் 50 ஆண்டுகளாக இந்த நாட்டிலே வெளிநாட்டிலே கொள்ளையடித்து கடன் வாங்கிய பணத்தை எல்லாம் பங்கு போட்டுக்கொண்ட பூர்ஷ்வா கட்சிகள் இருக்குல்ல, அந்த பூர்ஷ்வா கட்சிகளுக்குள்ள இன்னைக்கு அடிச்சுக்கிறாங்க. ஒரு புரட்சிக்கு ஜாதகமான விடுதலை இயக்கத்துக்கு ஜாதகமான காலகட்டம் இது. நீங்கள்லாம் சினிமாவுக்கு போறீங்க, அங்க போய் அந்த காட்சியை பார்க்கிறீங்க. ஆனால் ஒரு புரட்சிவாதியினுடைய திருமணத்திலே அமைதியாக இருந்து இந்த எங்களுடைய கருத்துக்களை கேட்பதற்கு உங்களுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கு சாதாரண காட்டில் வாழ்ந்த மனிதன் 5 வயதிலே தன்னுடைய பெரியப்பனோடு சென்ற veerappan இன்றைக்கு 6000 சதுர கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய 6 லட்சம் மக்கள் மத்தியிலே மதிப்பு வாய்ந்தவன். அவர்தான் தமிழ்நாடு விடுதலை படையினுடைய தலைவர். அவரை உருவாக்கிய பெருமை மாறனுக்கு உண்டு. இன்றைக்கு சிறையிலே, பூந்தமல்லி சிறையிலே இருக்கக்கூடிய மாறனுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாறுதலுக்குள்ள காலகட்டம். இந்த மாறுதலுக்கு தமிழர் தேசிய இயக்கத்தினுடைய தலைவர் இருக்கார, இன்றைக்கு ஈழ விடுதலைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தவர். தமிழ்நாடு விடுதலைக்கு அவருடைய பாத்திரம் எப்படி இருக்கும் என்றால், அது ஜனநாயக பூர்வமாக அவருடைய பாத்திரம் இருந்தாலும், ஆனால் தீவிரவாதிகள் என்று பேரால காட்டுக்கு போய் Veerappan ஐ பிடிப்பேன் என்று செய்து கொண்டு அந்த மலைவாழ் மக்களுக்கு துன்புறுத்தக்கூடாது என்பதை கருத்தை சொன்னவர். அந்த கருத்தை சொல்லி ராஜகுமாரை மீட்ட பெருமை இருக்குல்ல. சிங்கள கர்நாடக இனவெறியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய மோதலை தவிர்த்த ஒரு தலைவர் நம்முடைய தேசிய இயக்கத்துக்கு தலைவராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள்லாம் புரிந்து கொண்டு இன்னும் ஒரு சில ஆண்டுகளிலே அமெரிக்க ஏகாதிபத்தியம் தகர்க்கப்படும். இன்றைக்கு நடந்த மாநாடு ஒன்று இருக்குல்ல, அந்த மாநாட்டில் கியூபா அதிபர் பேசியிருக்கிறார். அந்த பேச்சு சூரியன் ஜூனியர் விடன்ல வந்திருக்கு. அந்த மாநாட்டில் அமெரிக்காக்காரன் ஓடிவிட்டார். அப்படின்னா அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடைய தலைமையில இந்திய அரசாங்கம் பக்கபலமாக இருந்து தீவிரவாதத்தை ஒடுக்கிறேன் என்ற பெயரிலே புரட்சிகர இயக்கத்தை ஒடுக்க பார்க்கின்றார்கள். ஆனால் அவர்களால் அது சாத்தியப்படாது. அவருடைய அழிவு கடைசி கட்டம் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.